ஒரு ஆட்சிக்கு வந்து நல்ல காலம் வந்து 2.5 வருஷம் தான். அப்ப நான் அடுத்த 2.5 வருஷம் அது 7.5 காலம். அதிகாரி கேட்க மாட்டாங்க. நல்ல அதிகாரி நல்ல அமைச்சர் இருந்தா கேட்பாங்க. அதிமுக போய் கலெக்டர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி ஒரு வண்டியில மண் அடிச்சுட்டு போனா அதை போய் மறிக்கிறான் ஒருத்தன். உன் மப்பெல்லாம் ஒடுக்கி போட பாத்துக்கோ. நீ பெர்மிஷன் இல்லாம கம்மாயில போய் மண் அடிப்ப, பெர்மிஷன் வாங்கிட்டு அதிமுக அடிச்சா நீ போய் மண்டி மறிப்ப, கொண்டே ஓடுவோம். விளையாடுறியா? உன் ஆட்சி அதிகாரம் கோட்டை கொத்தளம் ஏதோ எத்தனை நாளைக்கு வரும்? திருப்பி வந்து அடிச்சோம்னா ஒரு செவுல அந்து போகும். ஒழுங்கா இருந்துக்கோ. என்ன ராஜபாளையத்துல மட்டும் ஒரு அக்குறமா பேசாம இருக்கிற மத்தியா? பேச ஆரம்பிச்சோம்னு சொன்னா நீங்களும் ரோட்டுக்கே வர முடியாது. அவ்வளவு பேரையும் உசுப்பி விட்டுருவேன் வேட்டை நாய் மாதிரி. உங்களை கடிச்சு எடுத்தா குதிரை எடுத்தா வெளியே வரும். என்ன மிரட்டி பாக்குற? தாலுகாசனம் உங்க அப்பா வீடு சொத்தாடா? யூனியன் உங்க அப்பா வீடு சொத்தா? நகராட்சி உங்க ஆத்தா வீடு சொத்தா? எம்எல்ஏ சொல்ல பாசுனா நாங்க ஃபெயில் ஆக்கி விட்டுருவோம் பாத்துக்கோ. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒழுங்கு நாங்க ஏதாவது தலையிட்டோமா? எவன் பொழப்புல மண்ணலி போட்டோமா? இனிமே எவனாவது மறிச்சீங்கன்னா உன் வீட்டுக்கு வந்துடும்டா. உன் வீடு வந்து உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறதா வேலை எங்களுக்கு. என்ன விளையாடுற நீ? என்ன நாங்க கிறுக்கு நினைச்சிட்டு இருக்கியா? இந்த பூச்சாண்டியெல்லாம் எங்கிட்ட காட்ட முடியாது. எல்லாத்தையும் பார்த்த ஆளுங்க, எல்லாத்தையும் பாட்டு தான் வந்திருக்கோம். எங்க பாதையில முள்ள போட்டாலே மண்டை உடைப்போம். நீ பாம்பை தூக்கி போடுற, பாத்துக்கோ. நிலைமை மாறுனா ஏற்கனவே வக்கீல் முருகன் சில பேருக்கு டிமாண்ட் வச்சிருக்காரு. நான் விடுங்க சார், அதை விடுங்க சார் கிடைக்கேன். இப்ப நான் வாட்டு அவுத்து விட்டுருவேன் ஜல்லிக்கட்டு காலையை போறான். அது எங்க போய் யாரை என்ன பண்ணுதுன்னு தெரியாது எனக்கு. பாத்துக்கோ. நீ ஊரை விட்டு ஆந்திரா கர்நாடகா டெல்லிக்கு 10 வருஷம் போக வேண்டியிருக்கும்.